இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி 7, கேள்வி 1. பழுப்பு நிற நாரினால் திரிக்கப்பட்ட சிறு கயிறு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்துக்குள்ள 10 வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் சணல். இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு சிமெண்டும் மணலும் கலந்த பூச்சு பொருள். சரியான சொல் கலவை. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு ஒருவரை உயர்வாக மதித்து பாராட்டுதல். சரியான சொல் போற்றி. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு தரையில் புள்ளிகளை இணைத்து உருவாக்குதல். சரியான சொல் கோலம். ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு முழுமையில் குறிப்பிட்ட அளவுள்ள பகுதி. சரியான சொல் பங்கு. ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு தினமும் காலையில் அருந்துவது. சரியான சொல் தேநீர். ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு இளமைக்கால ஆண். சரியான சொல் பையன். எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு ஒன்றிலிருந்து கிடைக்கும் நன்மை. சரியான சொல் பயன். ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு பேசியே வெறுப்பு உண்டாக்குபவன்.
சரியான சொல் ரம்பம். 10வது சொல்லிற்கான குறிப்பு. விலங்கு முதலியன உணவு கொள்ளுதல். சரியான சொல் மேய்தல். 11வது சொல்லிற்கான குறிப்பு. கேளிக்கை வெடி. சரியான சொல் பட்டாசு. 12வது சொல்லிற்கான குறிப்பு. புடவை, வேட்டி முதலியன கட்டுதல். சரியான சொல் உடுத்து. 13வது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு நிறுவனத்தை நிர்வாகம் செய்பவர். சரியான சொல் நிர்வாகி. 14வது சொல்லிற்கான குறிப்பு. நாடகம், திரைப்படங்களில் நடிப்பவர். சரியான சொல் நடிகன். 15வது சொல்லிற்கான குறிப்பு. பழமையான பண்பாடுகள் கொண்ட நாடு. சரியான சொல் பாரதம். 16வது சொல்லிற்கான குறிப்பு. முகம் பார்க்கும் பொருள். சரியான சொல் கண்ணாடி. 17வது சொல்லிற்கான குறிப்பு. துணி சுருங்கி மடிப்புகளுடன் காணப்படும் நிலை. சரியான சொல் சுருக்கம். 18வது சொல்லிற்கான குறிப்பு. தென்னம்பாலை வெடித்து காய் தொகுதியாக மாறுதல். சரியான சொல் குலைத்தள்ளு. 19வது சொல்லிற்கான குறிப்பு. நினைவின்றி போதல்.
சரியான சொல் மறத்தல். 20வது சொல்லிற்கான குறிப்பு. ஒருவர் கையிலிருந்து வேறு ஒருவர் கைக்கு செல்லுதல். சரியான சொல் கைமாறுதல். 21வது சொல்லிற்கான குறிப்பு. சிறு உருளையில் அல்லது அட்டையில் சுற்றப்பட்ட நூல். சரியான சொல் நூல்கண்டு. 22வது சொல்லிற்கான குறிப்பு. கரையான் புற்றின் மண் அல்லது பொடி. சரியான சொல் புற்று மண். 23வது சொல்லிற்கான குறிப்பு. செல்வத்துக்கு தலைவியான திருமால் மனைவி. சரியான சொல் திருமகள். 24வது சொல்லிற்கான குறிப்பு. சொத்தை ஈடாக வைத்து பணம் பெறும் முறை. சரியான சொல் அடமானம். இறுதி சொல்லிற்கான குறிப்பு. ஆயுதங்களுக்கு செய்யும் பூசை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.